சார், இப்போ பணம் வந்து கடன் கொடுத்தவங்க வந்து எனக்கு அதுக்கான வட்டி கொடு அப்படின்னு கேட்டு மிரட்டுனா எங்கே சார் போய் complaint பண்ணலாம்?
ஒரு சிக்கலான கேள்வி தான் அது. யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கடன் கொடுத்தாங்கன்னா, கடன் கொடுத்து உதவி இருக்காங்க, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த ஆபத்துக்கு உதவி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வட்டி கேட்க தான் செய்வாங்க. அதிக வட்டி கேட்குறதும் நீங்கள் வந்து கொடுக்க முடியாத நேரத்தில் உங்களை தொல்லை பண்ணால் என்ன செய்யலாம் அப்படின்றத கேள்விக்கு வேணால் என்னால் பதில் சொல்ல முடியும். இதில் வருஷத்துக்கு 24% கேட்கலாம். 36 வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கடினமான வட்டின்னா ஒரு பெரிய வட்டின்றது அவ்வளோதான். அதுதான் வந்து ரொம்ப அதிகமான வட்டி. அதுக்கு மேலே வசூலிச்சா அது கந்து வட்டியில் வரும். கந்து வட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, கந்து வட்டின்றது ஒரு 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 குடும்பத்தை சாய்க்கிற ஒரு ஒரு வட்டி. அதுக்கு எதிராக பல செக்ஷன்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குண்டாஸ்லேயே அடைக்க முடியும். இது மாதிரி ஒரு 4 பேருக்கு கந்து வட்டி வசூல் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு டெய்லி 100 ரூபா கொடு, அப்போ 100 ரூபாய்க்குன்னா எவ்வளோ வருது பாருங்கள். அந்த மாதிரி வசூல் பண்ணால் அதை கந்து வட்டியில் வந்துடும். கந்து வட்டியில் வந்து இது க்ரைமில் கூட வராது. லா அண்ட் ஆர்டர்லேயே அவங்கள அரெஸ்ட் பண்ணி வெளியிலேயே வர முடியாத சட்டத்தின் கீழே வந்து. அது தவிர்த்து உங்களுக்கு வந்து டெய்லி டெய்லி தொல்லை பண்ணுறாங்க, கண்ட நேரத்தில் கேட்குறாங்க. இப்போ வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸில் தான் உங்களை கேட்க முடியும் அவங்க. இப்போ காலையில் 5 மணிக்கு கதவு தட்டி பணம் கொடுக்குறியா இல்லையான்னு சொல்லி உங்களுடைய தூக்கத்தை நிம்மதியை 4 பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துகிறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அது சரியான நடவடிக்கை அவங்க மேலே எடுப்பாங்க.
சார், இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பணம் கொடுத்தவரை விட்டுட்டு அவங்களோட குடும்ப உறுப்பினரை வந்து தொந்தரவு செய்கிறாங்க கடன் கொடுத்தவங்க. அப்படி இருந்தால் எங்கே சார் புகார் பண்ண முடியும்?
கடன் யாருக்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்கள தான் அவங்க கேட்க முடியும். அதுவும் ரிமைண்ட் பண்ண முடியும் அன்போட, சாஃப்டாக. அவதூறாக பேசுகிறதோ அதுவும் பண்ண முடியாது. அப்படி அதையும் மீறி அவதூறாக பேசுனாங்கன்னா அவங்க மேலே புகார் கொடுக்கலாம். அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க, மகனோ மகனுக்கு வக்கு இல்லாமல் போச்சா, கொடுக்கலையா போகலன்னு ஆய்வுன்னு அவதூறாக வேறு ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணி பண்ணாங்கன்னா தாராளமாக புகார் கொடுக்கலாம். அதுவும் சீனியர் சிட்டிசன்லாம் அவங்க கேட்கவே கூடாது. அது சம்மந்தமாக வந்திருக்கியா இந்த மாதிரி, ரைட், இல்லை இல்லை அவரை பார்க்க வந்தேன், அவர் இல்லையான்னு மட்டும் கேட்டுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு அது தேவையில்லாத பேச்சு அவங்கள பேசி அவங்களுக்கு வந்து மன உளைச்சலை உண்டாக்குனா அது வந்து சட்டப்படி தப்பு. அவர் யார் வந்து வசூல் பண்ண வந்தாரோ அவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரலாம்.
சார், இதுக்கான சட்ட உதவி மையம் ஏதாவது இருக்குங்களா இந்த மாதிரி பிரச்சனைக்கு?
சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட் கேம்பஸுக்கு பின்னாடியே லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு இருக்குது. அங்கே வந்து இலவசமாக சட்ட உதவி கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஒரு நீதிமன்றத்துலேயும் இலவச சட்ட உதவி மையம் இருக்குது. அந்த சட்ட உதவி மையத்தில் இது போன்ற எது சரி எது தவறு, எந்த இடத்துல குற்றம் நடந்திருக்கு, இந்த குற்றத்தை வந்து எப்படி நீங்கள் அதுக்குண்டான ரெமெடி, இல்லைன்னா தவறு பண்ணிட்டீங்கன்னா அது எது தவறுன்னு தெரிஞ்சுக்கிறது கூட அந்த சட்ட உதவி மையம் வந்து உங்களுக்கு உதவி செய்யும்.
இப்போ அதிக வட்டி வசூல் செய்கிறாங்க அப்படின்னா நம்ம முதல்ல எங்கே போய் சார் அதை complaint பண்ணணும்?
போலீஸ் ஸ்டேஷன் தாராளமாக நீங்கள் வந்து இந்த அதிக வட்டி வசூல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கந்து வட்டி வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் புகார் கொடுக்கலாம். நீங்கள் டைரெக்டாக இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம். சப்போஸ் இன்ஸ்பெக்டரை பார்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஏசி டிசின்னு வந்து புகார் கொடுக்கலாம். சப்போஸ் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வட்டி கொடுக்குறவங்க அப்படின்னா வந்து ரெகுலராக போலீஸ் நண்பர்களோட தொடர்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் டைரெக்டாக டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதுக்கு அங்கேருந்து ஃபார்வர்ட் ஆகி இங்கே பண்ணாங்கன்னா இன்னும் போலீஸ் அதிகாரிகள் இன்னும் நல்லா துரிதமாக நல்லா நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு போலீஸ் அதிகாரிகள் வந்து உடந்தையாக இருந்து இந்த complaint ஏற்க மறுத்துட்டா நம்ம எங்கே போக முடியும் சார்?
தாராளமாக நீங்கள் வந்து உயர் அதிகாரிக்கு இவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டாக போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு நல்ல வழக்கறிஞரை பார்த்து நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை போட்டுருங்க. ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி மறுக்காமல் இருக்க முடியும்? அவங்களுக்கு கையில் வந்தே தீரும், அவங்களுக்கு போயிடும். சரி, அப்படி இருந்து அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்து கம்ப்ளைண்ட்டை மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு அதில் எல்லா ரெசீட்லாம் அதில் ஃபுல்லாகவே இருக்கும், அந்த நம்பர்லாம் இருக்கும், complaint நம்பர். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து மேலதிகாரிக்கிட்ட இந்த ஒரு புகாராக எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து 15 நாள் ஆகுது, இதை எடுக்கலை, ஒரு வாரம் ஆகுது எடுக்கலை, இதை எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் பேர்லேயே வந்து ஒரு complaint மாதிரியே எழுதி கொடுக்கலாம். நீங்கள் இல்லை ஆன்லைன்லேயே இமெயிலே பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பாங்க. சப்போஸ் அந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஒரு சில நேரம் நடவடிக்கை எடுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. எப்படி நடவடிக்கை எடுக்காமல் வாய்ப்புன்னா அவங்க வந்து இல்லை இல்லை இது வந்து பொய்யான complaint அப்படின்னு வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சரியாக நீங்கள் கம்ப்ளைண்ட்டை ட்ராப் பண்ணாமல் போனீங்கன்னா சிவில் வழக்கு மாதிரி தெரியும், குடுக்கல் வாங்கல் வழக்கு மாதிரி அப்படி அதை நீங்கள் சரியாக அது க்ரைம் மேட் அவுட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஓ, இந்த இடத்துல இதுதான் க்ரைம் நடந்ததுன்றது வந்து தெள்ள தெளிவாக சொல்ல தெரியணும் அந்த complaint. அப்படி சொல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி போகிறதுக்கு நிறைய complaint ஏற்காததுக்கு காரணமே நம்ம எழுதக்கூடிய தன்மை தான். எழுத தவறாக எழுதிட்டோம்னா அப்போது அந்த கம்ப்ளைண்ட்டை தூக்கி குப்பையில் வீசி அடிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் தெளிவாக தெள்ள தெளிவாக கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சப்போஸ் அதையும் மீறி எடுக்காமல் போனாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து அவங்க பேர் நடவடிக்கை எடுக்கலாம். இது தவிர்த்து நீங்கள் Human Rights கமிஷனில் கூட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். Human Rights கமிஷனில் இந்த மாதிரி அவங்க ஒரு குற்றவாளியும் காவல் அதிகாரியும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக அதுக்குண்டான நிவாரணம் கிடைக்கும்.
சார், இப்போ வந்து ஒரு குடும்ப உறுப்பினர் வட்டி தொல்லையால் வந்து இறந்துட்டாரு அப்படின்னா, இப்போ அந்த பணத்துக்கு வட்டி தொல்லை கொடுத்த நபர் மேலே குடும்ப உறுப்பினர்கள் எப்படி complaint எடுக்கலாம்?
அபேட்மெண்ட் ஆஃப் சூசைடுன்னு சொல்லுவோம். அதாவது பல தற்கொலைகள் வந்து நடந்திருக்கு இந்த மாதிரி கடன் தொல்லைனால். என்ன பண்ணுவாங்க, இரவு பகலும் தெரியாமல் இவன் சொல்லியிருப்பான் 10 நாளில் கொடுத்துட்றேன்னு சொல்லி, ஆனால் டெய்லி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டெய்லி ஃபோன் பண்ணி நீ கொடுப்பியா மாட்டியா, நீ கொடுக்கலன்னா உன்னை ரோட்டில் நிறுத்திடுவேன், அசிங்கப்படுத்திடுவேன், அசிங்கமாக பேசுவேன், உன் வேலைக்கு வர்ற இடத்துல உன்னை வந்து இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட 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 சமயங்களில் ஒரு சில பேர் வந்து மன அழுத்தம் தாங்காமல் இறந்து விடுவாங்க. அது வந்து கரெக்டான ப்ரூஃப், ஃபோன் கால்ஸ் இல்லைனா ஏதாவது எழுத்துப்பூர்வமான ஒரு சமயத்தில் எழுதி வச்சுருப்பாங்க. அதை வச்சு க்ளீனாக இந்த மாதிரி போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு என்னன்றதெல்லாம் விடாமல் யார் இந்த மாதிரி தொல்லை பண்ணாங்களோ அவங்க மேலே கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்கள் காவல் அதிகாரிகிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. complaint எடுக்கலைன்னா அடுத்த நாளே, ரெண்டாவது ஏன்னா இது வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூ, அடுத்த நாளே நீங்கள் வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் இல்லை சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து துரிதமாக நடவடிக்கை எடுக்க முடியும்.
சார், இதுக்கு வந்து இதுதான் தொகை, அதாவது 100 ரூபா இல்லை 200 ரூபா இல்லை 5 லட்ச ரூபா அந்த மாதிரி ஏதாவது தொகை விவரங்கள் ஏதாவது இருக்குங்களா? அது அதிகபட்ச தண்டனை அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் சார்?
கொலை குற்றத்துக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இது அப்ளிகபிள் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைன்னு வந்ததுன்னா நீங்கள் வந்து அது 7 வருடங்கள் வரைக்கும் ஒரு கடுங்காவல் தண்டனை கிடைக்கிறது உண்டான வாய்ப்பு இருக்குது. தொல்லை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்றது அதான் சொன்னேன், உங்களுக்கு வந்து கூண்டாசெல்லாம் வந்து அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூண்டாசில் அடைக்கிறது எப்படின்னா அவங்களுக்கு வந்து பெயிலே கிடையாது. நீங்கள் கந்து வட்டிக்கு வந்து பெயில் கிடையாது. அவங்களுக்கு ட்ரையல் வரைக்கும் அதிலே தான் இருக்கணும், ஜெயிலில் தான் இருக்கணும். அப்போது அதுக்கப்புறம் திருப்பி அது வேறு ரூட்டில் தான் போய் அவங்கள வெளியில் கொண்டு வரணும். ஆட்கொணர்வு மனு போட்டு தான் வெளியில் கொண்டு வர மாதிரி இருக்கும். அதனால் அது வரைக்கும் அது வந்து பெரிய சிரமமானது. அது 90 நாள்லேருந்து 120 நாள் வரைக்கும் இருப்பாங்க. அது இந்த மாதிரி ஒரு கடனை கொடுத்து மிரட்டி குற்றம் செஞ்சு உள்ளே போகிறதுக்கு பதில் நேர்மையாக சிவில் கேஸ் போட்டு அவங்க அது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பணம் வாங்குறது தான் வந்து புத்திசாலித்தனம். இல்லைனா அந்த மாதிரி ஆள்கிட்ட ஏன் கொடுக்காதவங்களுக்கு ஏன் நீங்கள் கொடுத்து தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு தான் அந்த வட்டிக்கு கொடுத்தவங்கள நான் கேள்வி கேட்குறது பல நேரங்களில்.
அதாவது பணம் கொடுக்குறாங்க, பணம் பெறுறாங்க அப்படிங்கிறது போய் பணம் அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பு பொருளாக நம்ம பார்க்குறோம். இதே வந்து கொடுக்குறவங்க வந்து என்ன கண்ணியத்தோட திரும்ப பெறணும், அதை நசுக்கி சம்பாதிக்கிறாமல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்க சார்?
பொதுவாக இது வந்து வின்வின் தான் எப்போதும் சொல்கிற மாதிரி. பணம் கடனாக பெறுறவங்க வந்து அதை ப்ராப்பராக வாங்கி அதை வட்டி கரெக்டான வட்டிக்கு வாங்கி கரெக்டாக ப்ராம்ப்டாக கட்டணும். அதை மாதிரி கடன் கொடுக்குறவங்களும் அவங்கக்கிட்ட ஒரு காசோலைகள்லாம் வாங்கிக்கிட்டு, இல்லை கடன் பத்திரம், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இடம் சம்மந்தப்பட்டது லேண்டு பிளட்ஜ் பண்ணி வாங்குவாங்களே அது மாதிரி அதை அடமானமாக வச்சு பண்ணுறது, நகை அடமான கடனாக கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு அது கரெக்டாக எழுதி நீங்கள் நேர்மையாக அதை பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்களால கட்ட முடியுமோ முடியாதோ நம்ம அவனை மிரட்டி வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களால திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் அவங்ககிட்ட தகராறு பண்ணி ஒரு போராட்டமாக அந்த மாதிரி நரகத்துக்குள்ளே போய் எதுக்கு என்டர் பண்ணணும்? ஸோ வாங்குறவங்களும் கொடுக்குறவங்களும் கரெக்டாக யோசனை பண்ணி நிதானமாக இது செஞ்சிங்க நல்லது. ரெண்டாவது, இப்போ கடன் கொடுக்குறவங்களும் இதை வந்து கடன் கொடுக்காத பட்சத்தில், அந்த திருப்பி கொடுக்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம், எப்படி வந்து சுமூகமாக ஒரு பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலான்றதை ஒரு சட்ட ஆலோசகர்கிட்ட, அட்வொகேட்டை எங்களை மாதிரி ஆஃபீஸில் கேட்டு இதை பண்ணிங்க நல்லது. மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமான உதவிகள் வேறு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தயாராக இருக்கேன்.